குடிப்பழக்கத்தால் இறந்து போன நடிகர் பற்றி நடிகை குஷ்பூ தகவல் தெரிவித்துள்ளார். பிரபல இந்தி நடிகரான ராஜீவ் கபூர் 2021இல் தனது 58 வயதில் மாரடைப்பால் மரணமடைந்தார். இவர் மறைந்த பழம்பெரும் நடிகர் ராஜ் கபூரின் இளைய மகனாவார். நடிகர்கள் ரிஷி கபூர், ரந்தீர் கபூர் ஆகியோர் ராஜீவ் கபூரின் மூத்த சகோதரர்கள் ஆவார்கள். இந்த நிலையில் ராஜீவ் கபூர் குடிப்பழக்கத்தால் இறந்து போனதாக நடிகை குஷ்பூ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து குஷ்பூ கூறும்போது, ராஜீவ் கபூர் மதுவுக்கு அடிமையாக இருந்தார். அவருக்கு இதய பிரச்சனைகளும் இருந்தன. மதுப்பழக்கம் அவரது உடல் நலனில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிய வந்தது. எனவே குடிப்பழக்கத்திலிருந்து ராஜீவ் கபூரை மீட்க பெரும் முயற்சி செய்தும் அது முடியவில்லை. அவருக்கு முழங்காலிலும் பிரச்சனைகள் இருந்தன. அதை சரி செய்ய 2 முறை அறுவை சிகிச்சைகள் நடந்தன. ஆனாலும் பலன் இல்லாமல் போய்விட்டது. உடல்நலில் அக்கறை காட்டாமலேயே இருந்தார். கொரோனா காலத்தில் அவருக்கு காய்ச்சலும் இருந்தது. அவர் இறந்த தகவல் எனக்கு அதிர்ச்சி அளித்தது. ராஜீவ் கபூர் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பு கூட அவரிடம் பேசினேன். அவரை போல் நட்பில் அதிக ஈடுபாடு கொண்ட ஒருவரை பார்ப்பது அரிது என்றார் குஷ்பூ.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.